ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் பற்றாக்குறையால் பொதுமக்கள் ஏமாற்றமடைந்தனர். ரேஷன் கடையை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அரசு கூட்டுறவு ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் பற்றாக்குறையால் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஏமாற்றம் அடைந்து அரசு கூட்டுறவு ரேஷன் கடையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருக்கழுக்குன்றம் பகுதியில் அரசு கூட்டுறவு ரேஷன் கடை செயல்பட்டு வருகிறது. இங்கு சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர்கள் மாதந்தோறும் ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் வாங்கி செல்வார்கள். இந்த மாதம் மண்ணெண்ணெய் பற்றாக்குறையால் நூற்றுக்கும் மேற்பட்டோர்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இதனால் கோபமடைந்த பொதுமக்கள் அரசு கூட்டுறவு ரேஷன் கடையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து ரேஷன் கடை ஊழியரிடம் கேட்டபோது, எங்களுக்கு மாதந்தோறும் முன்னூற்று ஐம்பது லிட்டர் தான் அனுப்புகிறார்கள், நான் என்ன செய்ய முடியும் என்று அரசு மீது குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இதனையடுத்து தொடர்ந்து பொதுமக்கள் அடுத்த மாதத்திற்கு சரியாக மண்ணெண்ணெய் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துவிட்டு சென்றார்கள். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.